இந்த டிவியை பார்த்து பார்த்து போர் அடிக்குது. எப்போ பார்த்தாலும் போட்ட படத்தையே திருப்பி திருப்பி போட்டுன்னு இருக்கான். எதனா கொஞ்சனா புதுசாக போட்டதானே கொஞ்சனா பார்க்க நல்லாயிருக்கும். எப்போ பார்த்தாலும் போட்டதையே எத்தனை வாட்டி தான் பார்க்குறதோ தெரில. இந்த மனுஷன் வேற பால் வேணான்னா கூட கேட்கல, குடிச்சே ஆகணும்னு வச்சுட்டு போயிருக்காரு. எதை குடித்தாலும் புரட்டிட்டு வருது. எப்படின்னா ஒரு எப்படி குடிக்கணும்.
சின்ன பொண்ணு.
என்னங்க அது, இப்போ தான் வெளியே போனீங்க, அதுக்குள்ளே அவ்வளோ பெரிய பாத்திரத்தில் என்ன கொண்டு வந்தீங்க?
வேற ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, வெளியே போகலான்ட்டு போனேன் கடைக்கு. பக்கத்து தெருவில் கூவை ஊற்றிட்டு இருந்தாங்க. கூப்பிட்டாங்க, வந்து கூவை குச்சிட்டு போன்ட்டு. நான் என் பொண்டாட்டி மாசமாக இருக்கா, அவளுக்கும் கூ வேணும்னு கேட்டேன். ஒரு சொம்பில் கொடுத்தாங்க. வேண்டாம், எனக்கு கொடுத்த பெரிய பாத்திரத்தில் கொடுங்க, பாத்திரத்தை திருப்பி எடுத்துன்னு வந்து தரேன்னு சொன்னேன். சரி சரி இந்தாப்பான்ட்டு இந்த பாத்திரத்துலேயே ஊற்றி கொடுத்துட்டாங்கம்மா.
ஏங்க இப்படி ஏங்க போட்டு மானத்தை வாங்குறீங்க? சின்ன சொம்பில் குடித்தா அந்த கூவியே என்னால் குடி குடிக்க முடியாது. நீங்கள் இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் வாங்கி வந்திருக்கீங்களே. முதல்ல எனக்கு கூவே குடிக்கிறதுக்கு பிடிக்காது, அது தெரியுமா உங்களுக்கு?
உனக்கு குடிக்க பிடிக்கலனா கூட பரவாயில்ல, இது சாதா கூ இல்லை, சாமியோட கூ. சாமிக்கு ஊத்துந்து ஆடி மாதம் லாஸ்ட்டு வாரம் சாமிக்கு கூவை ஊற்றிட்டு இருக்காங்க. ஊற்றாதவங்களாம் தேடி வந்து கிடைக்குது. ஒரு சிலர் தேடி போனாலும் கிடைக்காது, நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்குதுன்றதுக்காக வேணான்னு சொல்லாத. ஒரு துளியாக இருந்தாலும் வாங்கி குடி. அது உனக்கு மட்டும் இல்லை, நம்ம வயிற்றுல இருக்க உன் வயிற்றுல இருக்க அந்த பாப்பாக்கும் நல்லதுதாம்மா.
இப்போ தான் பாலையே வச்சுட்டு போனீங்க. அந்த பாலையே நான் குடிச்சு முடிக்கல இன்னும், அதுக்குள்ளே இன்னொரு பொருள். இதே மாதிரி எனக்கு திங்கிறதுக்கு எனி டைம் கொடுத்துட்டே இருங்க. பாப்பா பிறக்கிறதுக்குள்ளேயும் நான் நூறு கிலோ வெயிட் போட்டுருவோம் போலவே.
பரவாயில்ல பரவாயில்ல, வெயிட் போட்டால் என்ன, பாப்பா பிறந்த மாதிரிக்கு எக்ஸசைஸ் பண்ணி குறைச்சிக்கிட்டா போச்சு. அதுக்காக சாப்பிடாதெல்லாம் இருக்கக்கூடாது. என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நிறைய சாப்பிடணும். என்ன இப்போது அந்த பாலை குடி, அப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து இந்த கூவை குடி, அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிடு, அவ்வளோதான். சரி சரி, நான் இதை எடுத்துன்னு போய் கிச்சனில் வைக்கிறேன். இப்போ முதல்ல பாலை குடி.
பூமாரி, நானும் பார்த்துட்ருக்கேன், ரொம்ப நேரமாக அங்கேயே பார்த்துட்ருக்கேன். அப்படி என்னதான் பார்க்குற? அது ஒன்றும் இல்லைப்பா, கடை கடையாக இருக்கே, ஒரு ஆளை கூட காணுமே, அதுதான் பார்த்துன்னு இருக்கேன். நீங்களும் அதை தான் பார்த்துட்டு இருக்கீங்களா? நானும் அதை தான் பார்த்துட்டு இருக்கேன். வந்ததுலேருந்து சுற்றி சுற்றி பார்க்குறேன், யாரையும் காணோம். நிறைய கடையில் நிறைய பொருட்கள் இருக்கு. அப்படியே ஒன்று ரெண்டு எடுத்தா யாருக்குன்னா தெரியவா போகுது? அதை தான் பார்த்துட்டு இருக்கேன். அதிசய அம்மா கிட்ட சொல்லணுமா? சே, இவை இருக்குது வந்துட்டுமே.
சதீஷே, ஆள் இல்லைன்னு நினைக்காத. கடையிலேருந்து எதனா ஒரு பொருளை எடுத்தால் கண்டிப்பாக ஆள் வந்து நிற்பாங்க. அதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காது. எதனா வேணும்னா கேளு, நான் அம்மா கிட்ட கேட்டு வாங்கி தரேன்.
எனக்கெல்லாம் எதுவும் வேணாம், சும்மா தான் சொல்லி பார்த்தேன் நீங்க என்ன சொல்றீங்கன்ட்டு. பரவாயில்ல பரவாயில்ல, சோனி மட்டும் இருக்கும்போது சொல்லியிருந்தா என் கூட சேர்ந்துருப்பா. இப்போ நீங்க இருக்கீங்களே, அதனால தான் சோனி சைலண்டா நிக்கிறேன்.
சதீஷே, எனக்கு எதனா வேணும்னா நான் கேட்டு கூட எடுப்பேன். யாரையும் யாரோட பொருளையும் கேட்காத எடுக்க மாட்டேன் உன்னா மாதிரி.
சரி சரி, உங்க வேலையை பாருங்க, நான் போய் ஜாலியா விளையாட்டு வரேன்.
எங்கன்னா வெளியே வரும்போது நல்ல ட்ரெஸ்ஸை தான் போட்டுட்டு வந்தா என்ன சதீஷ்? உனக்கு ட்ரெஸ்ஸே இல்லையா உன்கிட்ட?
ஆ, நான் சொன்னேன் உன்கிட்ட ட்ரெஸ் இல்லைன்ட்டு. நான் என்ன ட்ரெஸ் போட்டுன்னு வந்தால் உனக்கு என்ன? எனக்கு எது கம்ஃபர்டபுள் ஆகுதோ அதை நான் போட்டுக்கிறேன். உங்கள் மூணு பேரையும் பாருங்க, நல்லா திருவிழாவுக்கு வந்துட்டு ஜிகி ஜிகின்னு ட்ரெஸ்ஸை போட்டு வந்து நல்லா சோலா கோலா பொம்மை மாதிரி போஸ் கொடுத்துன்னுக்குறீங்க. நான் அப்படிலாம் என்னால் ஒரு நிமிஷம் கூட அப்படிலாம் இருக்க முடியாது. எனி டைம் ஃப்ரீயாக இருக்கணும். ஜாலியாக ராட்டினம் சுற்றுவேன், அங்கே இங்கே போய் விளையாடுவேன். உங்களால் செய்ய முடியுமா? உங்கள் வேலையை மட்டும் பாருங்க, நான் போய் விளையாடுறேன். என் ஃப்ரெண்ட்ஸை சுற்றி சுற்றி தேடிட்டு இருக்கேன். ஒருத்தனை பார்த்தேன், அவன் இன்னொருத்தனை தேடுறேன்னு போனால் ஆளையே காணும். நான் போய் என் ஃப்ரெண்ட்ஸை தேடி கண்டுபிடிச்சி ராட்டினம் சுற்றுறேன். நீங்கள் இப்படியே கதை வீடியெல்லாம் சுற்றிட்டு வீட்டுக்கு போய் சேருங்க.
சரி, ஒரு இடத்துல நின்று இருந்தா எப்படி? போ பூமாரி, அப்படியே முன்னாடி எங்கள் கடையெல்லாம் இருக்கு பாரு, ஆள்லாம் கூட இருக்காங்க, அப்படி போகலாம். ஆமாம் சோனி, நிறைய கடையெல்லாம் இருக்குல்ல, அந்த சைடு போய் பார்க்கலாம்.
அம்மா, எனக்கு இங்கே இருக்கவே பயமா இருக்குமா. அந்த அங்கிள் பாருங்க, நம்மளை பார்த்து முறைக்கிறாரு.
பிங்கி செல்லம், அது மனுஷன்லாம் இல்லை, அது வந்து பொம்மை. நீ விளையாடுற அந்த மாதிரி ஒரு பொம்மை தான் அங்கே நின்றுட்டுருக்கு. நீ ஏன் அதை பார்த்து பயப்படுற? அது ரிமோட் போட்டு செட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம பட்டன் அழுத்தினா சிரிக்கும் முறைக்கும் எல்லாம் பண்ணும். அதனால அதை பார்த்து நீ பயப்படாத என்ன?
உண்மையாவாம்மா?
நீ வேணா கிட்ட போய் தொட்டு கூட பாரு, உன்னை எதுவும் பண்ணாது அது.
இல்ல இல்ல, நான்லாம் போலம்மா, நான் உங்க கூடவே இருக்கேன்.
வாங்க வாங்க, என்ன வாங்குறீங்க? இல்லைப்பா, எதுவும் வேண்டாம். அப்புறம் எதுக்கு கடை முன்னாடி இவ்வளோ கூட்டமாக நிற்கிறீங்க? எவ்வளோ இடங்குது, அங்கே எங்கன்னா போய் நில்லுங்களேன். வரவங்க கூட வர மாட்டாங்க. எங்கன்னா வந்தால் போதும், கடைங்க முன்னாடி வந்து கூட்டம் கூட்டமாக நிற்கிறது. ஆனால் ஒரு பொருளையும் வாங்குறது கிடையாது. ஏப்பா என்ன இங்கே நிற்கக்கூடாது, இதுனா உன் இடம்ட்டு எழுதியா வச்சிருக்க? கடைக்கு வரவங்க நாலு பேர் நாலு ஒரு திருவிழாவுக்கு வந்தால் நாலு இடம் சுற்றி தான் பார்ப்பாங்க. நீ என்னமோ உன் வீட்டு கடை வாசலில் வந்து நிற்கிற மாதிரி பேசுகிற. நாங்கள் ரோட்டில் நின்றுக்கிறோம், அதுக்கு இந்த கற்று கத்துற? அக்கா, நான் ஒன்றும் தப்பாலாம் எதுவும் சொல்லலை. என்ன கடை வாசலில் வந்து நின்றுங்கிறீங்க, எதனா வேணும்னா வேணான்றீங்க. வாங்குறத எதுவும் இல்லைன்னா எங்கன்னா போய் ஒரு ஓரமாக நிற்க வேண்டியது தானே. கடைக்கு வரவங்களுக்கு மொத்தத்தையும் நீங்களே மறைச்சிட்டீங்களா? இங்கே ஒரு கடை இருக்குதே, யாருக்கும் தெரியாது. அப்புறம் நான் எப்படி ஒரு நாலு காசை பார்க்க முடியும்?
ஏய், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கடையில் யாரையுமே காணோம் போலவே.
ஏம்மா என்னம்மா வேணும்?
யாரோ கூப்பிட்ற மாதிரி இல்லை பூ மாதிரி.
ஏம்மா உங்க ஒசரத்துக்கு பார்க்காதீங்க, கொஞ்சம் கீழே குனிஞ்சு பாருங்க. நான் வேணுமா? கடைக்கு சொந்தக்காரன் நான் தான். நான் வேணுமோ வாங்கிக்கணும் போங்க.
ஏய் சோனி, பூமாரி கீழே இருக்கார் அவரு. அவரு குள்ளமாக இருக்காருப்பா, அதான் நம்மளுக்கு தெரியல.
ஏம்மா குள்ளமா இருந்தா என்ன, ஹைட்டா இருந்தா என்ன? நீங்க ஹைட்டா இருக்கிறீங்களே, நான் அதெல்லாம் கேட்கறேன்னா? நான் குள்ளமா இருந்தா உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை? நான் பொருள் வேணும்னு சொல்லுங்க, வேணான்னா கிளம்புங்க.
அண்ணா எதுக்கு இப்படி பேசுறீங்க? வேணுன்றதால தானே ஆளு காணும்னு தேடணும். வேணான்னா கிளம்புங்கன்றீங்க, வேணுன்றதால தானே கேட்குறோம், ஏன் இப்படி பேசுறீங்க?
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, தப்பா நினச்சிக்காதம்மா தங்கச்சி. வராங்க பார்க்குறாங்க, வாங்க மாட்டேன்றாங்க, வச்சுட்டு போயிடுறாங்க. நேரம் தாம்மா வீணா போகுது. அதனால தாம்மா. சரிம்மா, உனக்கு என்னம்மா வேணும்னு சொல்லு.
பூமாரி நீ அவருக்கு தங்கச்சான், ஆனால் உன்னை பார்த்தா அவருக்கு அக்கா மாதிரி இருக்கு. சோனி அமைதியாரே, பாவம் அவரு. சரி சரி, உங்கள் அண்ணனை எதுவும் சொல்லலை, நீ என்ன வேணுமோ வாங்கிக்கோ, கிளம்பலாம். அப்புறம் அம்மா சித்திலாம் காணோன்னு திட்ட போகிறாங்க.
ஆ இந்த பொம்மை தானே?
சத்யா கொஞ்சம் பாரேன், அவரோட அந்த பொம்மையே கொஞ்சம் பெருசாக இருக்கு. ஆமாம் சோனி. ஏ ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கீங்களா?
என்னம்மா இந்த பொம்மையை வாங்கிக்கிறியா? ரொம்ப காஸ்ட்லிமா இந்த பொம்மை. எத்தனை வாட்டி துவைச்சாலும் சாயம் போகாது. வெறுக்காத ஒரே ஒரு ப்ராடக்ட் இதுதாம்மா. உனக்கு வேணும்னா வாங்கிக்கோமா.
சத்யா, பூமாரிக்கு அவங்க அண்ணனை எது சொன்னாலும் கோவம் வருதுப்பா. ஆ வாங்கிக்கிறேண்ணா. எவ்வளோண்ணா?
அம்மா இரநூத்தி ஐம்பது ரூபாம்மா. இவளுங்க இங்க என்ன பண்றாளுங்க? ஏதோ பொம்மையை வாங்குறாளுங்களா? சரி சரி, என்ன பண்றாளுங்கன்னு இங்கே இருந்து பார்ப்போம்.
அண்ணா என்னண்ணா இவ்வளோ ரேட் சொல்கிறீங்க? நூறுரூபா கூட இருக்காது இந்த பொம்மைலாம், இரநூத்தி ஐம்பது ரூபா சொல்கிறீங்க.
மா கம்பெனி ப்ராடக்ட்மா, மட்டமானது கிடையாதும்மா. நூறுரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு கம்பெனி ப்ராடக்ட்மா. இரநூத்தி ஐம்பது ரூபாவே கம்மி தான் இதுக்கெல்லாம்.
அண்ணா இருந்தாலும் இவ்வளோ ரேட்லாம் கிடையாது. இதே பொம்மை இதே கம்பெனி எங்கள் வீட்டில் இருக்குது, நாங்கள் வாங்கினோம். போன வருஷம் தான் வாங்கினோமே. இன்னும் எங்கள் வீட்டில் இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஆனால் எவ்வளோக்கு வாங்கினோம் தெரியுமா? ஹண்ட்ரடுக்கு தான் வாங்கணுமே, நூறுரூபாய்க்கு வாங்கணும். நீங்கள் என்னடான்னா இவ்வளோ ரேட்டை சொல்கிறீங்களே. ஆமாம் ஆமாம், இவ்வளோ ரேட்லாம் சொன்னீங்களா எங்களுக்கு வேண்டவே வேணாம். வா பூ மாதிரி நம்ம போகலாம், வேறு எதுனா கடையில் கம்மியாக இருந்தால் வாங்கிக்கலாம்.
இருங்க இருங்க, ஏன் கிளம்புறீங்க? இந்த பசங்க போட்டுக்கிற ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா ரிச்சாக இருக்குதுங்களே. எவ்வளோ ரேட் சொன்னாலும் வாங்கிப்பாங்கன்ட்டு கொஞ்சம் கூட குறைச்செல்லாம் சொன்னால் இதுங்கடானா ஒரேடியாக கிளம்புறதுங்களே. மா ஐம்பது ரூபா குறைச்சி தரேன், இரநூறுபாய்க்கு வாங்கிக்கோங்க. அதுக்கு மேலெல்லாம் கம்மி பண்ண முடியாதும்மா, ஒரே ரேட்டு தான்.
அண்ணா இரநூறுபாவே அதிகம்தான், எங்களுக்கெல்லாம் நூறுரூபாய்க்கு கொடுங்க.
ஆ பொம்மை விற்கலனாலும் பரவாயில்ல, மூணு பேரும் இடத்த காலி பண்ணுங்க. அடிமாட்டு விலை கேட்குறீங்களே. இந்த புள்ள நடனா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ ரேட் சொல்லுது, நீ அதே ரேட்டு இப்போ கேட்டேன்னா முடியுமா? ஆ நான் போன வருஷம் ஒரு அரிசி மூட்டை அறநூறுபாய்க்கு எடுத்தேன். ஆனால் அதே அரிசி மூட்டை இப்போ ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. அந்த மாதிரி தாம்மா இப்போல்லாம் வருஷத்துல இல்லை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி ரேட் ஏறுது. வருஷத்துல ஒரு வாட்டி ரேட் ஏறுற மாதிரி நீங்கள் வந்து இங்கே கேட்குறீங்களே, பொம்மை விற்கிற மாதிரி இல்லை, கிளம்புங்க.
எனக்கு பொம்மையே வேணாம்ப்பா, வாங்க போகலாம். பூமாரி பிடிச்சிருந்தா வாங்கிக்கோ, ரேட்டை பற்றிலாம் கவலைப்படாத. ஆமாம், பொம்மை பார்க்குது சரி, காசு என் கையிலையும் இல்லையே, உன் கையிலையும் இருக்காது. நீ நம்ம எப்படி பொம்மையை வாங்குறது? அம்மா கூட பக்கத்தில் இல்லையே. என்கிட்ட இருக்குது, ஃபோனில் இருக்குது, நம்ம ஸ்கேன் பண்ணி அனுப்பிக்கலாம். இது எப்பத்துலேருந்து ஃபோனில் காசு போடுற அளவுக்கு வந்துட்டியா நீ? எனக்கு எதுவுமே தெரியாதே. நம்ம தான் ரெண்டு பேருமே பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம்ல. பதினெட்டு வயசு ஆனோடனே ஏடிஎம் கார்டு அப் அப்ளை பண்ணிட்டு வந்துட்டோம். நானும் அம்மாவும் அன்றைக்கி போய் நான் கூகுள் ப்ளே ஓப்பன் பண்ணிக்கினேன். அம்மா கொஞ்சம் காசு போட்டு வச்சுருக்காங்க, எப்போனா அவசரத்துக்கு வேணும்னா எடுத்துக்கோ அப்படின்ட்டு வெளியே காலேஜுக்கு போகிறதால. இவ்வளோ விஷயம் நடந்துருக்குது, இதில் எதுவுமே எனக்கு தெரில பாரு. அப்போ சரி சரி, எல்லாம் வீட்டுக்கு போய் பொம்மையை பார்த்துக்கிறேன். இப்போ என்ன பூமாரி பொம்மை வாங்குறியா இல்லையா? இவர் இரநூறுபாய் கம்மி பண்ண மாட்டேன்னு சொல்கிறாரு, எனக்கு வேண்டாம்.
இப்போதான் நம்ம என்ட்ரி கொடுக்கணும் மாசா. ஹாய் புரி, எப்படி இருக்க? சதீஷே நீ எப்படி இருக்க? உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. இந்த ஊர் தானா நீ?
இவனுக்கு எப்படி தெரியும் இவரை?
ஊர்ல இல்ல, பக்கத்து ஊர் தான். திருவிழா நடக்குதுல்ல, அதனால எங்க அம்மா கூட்டிட்டு வந்தாங்க. அப்படியா? அப்ப சரிடா. ஸ்கூலுக்கு பிறந்த நித்ததுல இருந்து யாருக்கிட்டையும் பேசுறது கூட கிடையாதுடா. எங்க அப்பா கூட தான் பொம்மை கடையில கூட மாட ஒத்தாசைக்கு இருக்கேன். நீ எப்படி நல்லா படிக்கிறியா? நல்லா படிடா. என்ன மாதிரி நீ ஆயிடாத, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். இப்பயே கட்ட கஷ்டப்பட்டு படி, அப்புறம் தான் அப்புறமா தான் பின்னாடி நல்லா இருக்க முடியும்டா. சரிடா போ, உன் வேலையை பாரு. என்னாச்சு இவ்வளவு இங்க வந்து வம்பு வளர்த்துன்னு இருக்கானுங்களா? தெரியுமா இவங்கள? இவங்க எல்லாம் என்னோட அக்காங்க. மூணு பேரும் மூணு அக்காங்க எனக்கு.
இவன் அவன் கூட படித்த பையன் போல, நம்ம கூட வயசு நிறைய இருக்கும், வளரலன்னு நினச்சி இவ்வளோ நேரம் அவரை கிண்டல் பண்ணிட்டு இருந்திருக்கோம். அதுக்கு தான் பார்த்தோன்னே யாரையும் கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது.
ஓ அப்படியா? சரி சரிடா. பொம்மை வாங்கலான்னு வந்தாங்க, ரேட்டு கொஞ்சம் அதிகமாக சொன்னேன், எங்களுக்கும் கட்டுப்படி ஆகணும்ல. சரிடா, உனக்கு தெரிஞ்சவங்க உங்க அக்கா வேற சொல்ற, இவங்க தான் உங்க அக்கா பூ மாதிரி இல்லை, அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு நினைச்சேன். சரி சரி, அப்பனா அக்கா உங்களுக்கு நூறுரூபாய் இல்லை நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தரேன். ஏன்னா அதுதான்க்கா எங்களுக்கும் கொஞ்சம் லாபம் கிடைக்கும். ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் தான் பொம்மை மேலே வச்சு விற்போம். சரி, இந்த கோயில் திருவிழா டைமு இந்த மாதிரி எதனா ஒரு ஃபங்க்ஷன் அப்போதான்க்கா ரேட்டு ஏற்றி விற்றா கொஞ்ச நாள் லாபம் பார்க்க முடியும்னு விற்றோம். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தரேன், அதுக்கு மேலெல்லாம் கம்மி பண்ண முடியாதுக்கா.
ஆண்டி, உங்களை விட்டா நைட்டெல்லாம் விடிய விடிய சுற்றின்னு இருப்பீங்க. பார்த்ததெல்லாம் போதும், சாமி கும்பலான்னு வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துன்னு இருக்கிறீங்க. ஆ சரி வாங்க, எல்லாம் பொழுது சாஞ்சு போச்சு. இதுக்கு மேலே எப்போ வீட்டுக்கு போகிறது? ஒரு ஆட்டோ வேணா பிடிச்சி போகலாம் வாங்க. போகலாம் போகலாம் இருங்கம்மா, வீட்டுக்கு போய் தூங்க தானே போகிறோம். பட்டாசெல்லாம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க வெடிக்க. பட்டாசெல்லாம் வெடிச்சு முடிக்கட்டும், வீட்டுக்கு கிளம்பிடலாம் நம்ம. ஆமாம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிடலாமா.
டேய் எவ்வளோ நேரம்டா, நேரம் ஆகுது. எங்கள் அம்மா அப்பாலாம் எப்படி கிளம்பிட்டாங்க, சீக்கிரமாக வாடான்னு சொல்லிட்டு போனாங்க. கிளம்பலாம் வாடா.
இர்றா மச்சான், இவரு வேற எங்கேயோ போயிட்டாரே, வந்தவொடனே வாங்கின்னு கிளம்பிடலாம் இரு.
அம்மா என்னதான் பண்றாங்கன்னு தெரியல. மா மா
இந்த பொண்ணு பார்க்க அக்ஷயா மாதிரியே இருக்கு. ரெண்டு டிஃப்ரெண்ட் தான். ஒன்று முடி, இன்னொன்று ஓவர் மேக்கப்பாக இருக்கா இந்த பொண்ணு. அக்ஷயா அவ்வளவோ மேக்கப் போட மாட்டா, அதுதான் டிஃப்ரெண்ட்டு.
வந்துட்டியா? இரு இரு வரேன், சும்மா கத்திட்டு இருக்காத. நான் மட்டும் விளையாடும் போது கிளம்பலாம், லேட் ஆயிடுச்சு, போது போச்சு, எப்போ போகிறது? நீங்கள் இப்போ வந்து கடை கடையாக நின்று என்னென்னமோ வாங்கிட்டு இருக்கீங்க. நான் விளையாடினா மட்டும் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுல்ல. இருடி, நான் மட்டுமா திங்க போகிறேன்? இதை வாங்கின்னு வந்து நீ கூட தானே திங்க போகிற, அப்புறம் என்ன, கொஞ்ச நேரம் இரு போகலாம். மக்கா, இதுக்கு மேலே பொறுமை கிடையாது, வரீங்களா? நாங்கள் கிளம்பட்டுமா?
அம்மா இது வரையும் இருந்தது அதிசயம், இதுக்கு மேலேயே லேட்டானா அவ்வளோதான். வீட்டுக்கு கூட்டின்னு போய் இன்னொரு வாட்டி எங்கேயுமே கூட்டின்னு போக மாட்டேன்னு திட்டுவாங்க. சரி கிளம்பிடலாம் வாங்க. வரோம்மா, போகலாம் போங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எங்கள் சேனலில் டூ டேஸ்க்கு ஒன் வீடியோ டூ ஓ கிளாக்லாம் வந்துடும், மிஸ் பண்ணாத பாருங்க. எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்பதான் எங்கள் வீடியோ ரெக்கமெண்டேஷனுக்கு போவோம். பாய் பாய், எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.